வணக்கம் விஎன் ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு நம்ம வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொங்கலுக்கு யாரெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் எந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் ஆல்ரெடி நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டதில் சொல்லியிருப்பேன், நான் இன்றைக்கி 7 மணிக்கு அந்த லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று என்னால் அப்லோட் பண்ண முடியல, வேலை பயங்கரமாக இருந்தது. pongalcleaning ஸ்டார்ட் பண்ணனால 2 ப்ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் டைம் ஆயிடுச்சு, நைட் ஆயிடுச்சு, செய்ய முடியல. அதனால் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பொங்கலுக்கு வந்து நான் மொத மொத இந்த தடவை நான் poojai room தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் சின்னது, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக என்னால் முடிக்க முடியுன்றனால நான் அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் முதல்ல. இப்போ இன்றைக்கி வந்து 4 நாளாக நம்ம வந்து சாமி கும்பிட முடியல. அதனால் பொதுவாகவே ரூம்லாம் வந்து poojai ரூம்லாம் வந்து கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலுமே நான் வந்து எப்படின்னா 15 நாளைக்கு ஒரு தடவை சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சிட்டு, அது நல்லாவே இருந்தாலும் தொடச்சிட்டு புதுசாக வந்து பொட்டு வச்சு வச்சுருவேன். எனக்கு அதுதான் பிடிக்கும். வார வாரம் மட்டும் இந்த கீழே இந்த டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு வார வாரம் மாவு கோலம் போட்டு அந்த விளக்கு இதெல்லாம் விளக்குறது எல்லாமே வார வாரம் விளக்கிடுவோம். ஃபோட்டோஸ் மட்டும் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை தொடச்சிருவேன் நான். அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்கும் க்ளீனிங்கு. ஆனால் பொங்கல் அப்படின்றனால சரி ஓகே நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டு அது வந்து எல்லா வேலையுமே ஒரே நாளில் அதிகமாகிடுச்சு. சரி இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சதை, ஏற்கனவே வேலை அதிகமாக இருக்குது, இந்த poojai room ஒன்றையாவது க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன் நான். அதுக்கு முதல்ல எல்லா ஃபோட்டோஸையும் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம வச்சுருக்க எல்லா திங்ஸையும் எடுத்து கொண்டு போய் எது எது விளக்கணுமோ அது எல்லாத்தையும் கொண்டு போய் கிச்சனில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற திங்ஸெல்லாம் மட்டும் சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து துடைக்கணும். அதுக்கு முதல்ல இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எது எது ஏதாவது விளக்க வேண்டியது இல்லையோ அதெல்லாம் வந்து கீழே வச்சுக்கிறேன். மிச்சம் எல்லாத்தையும் poojai சாமி ரூமில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் கிச்சனில் வச்சுட்டேன் நான். இந்த திங்ஸ் எல்லாமே நம்ம விளக்கணும் இப்போது. இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸ்லேயுமே வந்திருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகள்னு பார்த்தீங்கன்னா அன்னபூரணி சிலையும் வாராகி அம்மன் சிலையும் மட்டும் பித்தளையில் இருக்குது. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மாவு சிலைகளில் வந்து லக்ஷ்மி இருக்காங்க, கிருஷ்ணர், ஆஞ்சநேயர் இருக்கார், அப்புறம் வந்து பாபா சிலை இருக்குது. பாபா சிலை வந்து மார்பிள் சிலை நம்ம வச்சுருக்கிறது. அப்புறம் வந்து இது எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சிட்டோம். அதுங்களாட்டியும் அதை விளக்கங்களாட்டியுமே நம்ம இந்த இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு மாவு கோலம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காயறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாவு கோலம் காஞ்சாதான் நம்மளால் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து மேலே வைக்க முடியும். இல்லைன்னா ஃபோட்டோஸ்லாம் மாவு அந்த கோலம்லாம் ஒட்டிட்டு வந்துடும். அதனால நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த டைல்ஸையும் இதை எல்லாத்தையும் வந்து தொடச்சிக்கிறேன் நான். மாவு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாக இருக்க துணியில் வச்சு அழுத்தி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி வச்சு நான் வந்து எப்படின்னா தண்ணி பன்னீர் கொஞ்சோண்டு ஜவ்வாது மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் தான் நான் வந்து இந்த இடத்த துடைப்பேன். சாமி வச்சுருக்க எல்லாத்தையும் செவுருலேருந்து எல்லாமே அந்த மாதிரி தான் நான் தொடச்சிக்குவேன். அப்படி நீங்கள் தொடச்சி பாருங்கள், ஃபுல்லாக வந்து நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், சாமி ரூமே நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இல்லை நீங்கள் எந்த மாதிரி செய்கிறீங்க, இதை விட வாசனையாக இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அது வந்து நான் செய்யாதோட இதை விட வாசனையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். சில பேர் பச்சை கற்பூரம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து போட மாட்டேன்.
இதுதான் நான் ரொட்டீனாக செய்கிறது. இப்போ வந்து நான் ஃபில்ட்ரு வாட்டர் பிடிச்சிட்டு வந்துக்கிறேன். நான் சாமி ஃபோட்டோஸ் துடைக்கிறது வந்து அந்த கம்மியாக தானே இருக்குது, அதனால நான் ஃபில்ட்ரு வாட்டர்லேயே தொடச்சிருவேன். நான் மிஞ்சி போனால் அதிகபட்சம் ஒரு செம்பு தண்ணி தான் ஆகும், அதனால நான் வந்து அதிலே தொடச்சிப்பேன். இப்போ தான் நான் வந்து சிவன் ஃபோட்டோ வந்து சனி மகா பிரதோஷத்துக்கு நான் பொட்டு வச்சு காமிச்சிருப்பேன். இருந்தாலும் இது பொங்கல் கிளீனிங்னு தனியாக வரனால ஃபுல்லாத்தையுமே தொடச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ஃபோட்டோஸ் எல்லாம் ட்ரையான துணியில் வச்சு ஃபஸ்ட்டு முதல்ல தொடச்சிக்கிறேன் நான். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இறக்கிட்டு திரும்ப வந்து ஆணிலெல்லாம் மாட்ட முடியாது, அதனால நான் அப்படியே வந்து தொடச்சிக்கிறேன் இந்த ஃபோட்டோஸ் மட்டும். மிச்ச ஃபோட்டோஸ்லாம் நான் கீழே இறக்கிட்டேன், உங்களுக்கு பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன்னா இப்போ தண்ணியை வச்சு துடைக்கிறதுக்கு நான் தண்ணி பன்னீர் எடுத்துக்கிறேன், ஜவ்வாது எடுத்துக்கிறேன். ஆல்ரெடி சொன்னதாக அது மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த டைல்ஸு இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் தொடச்சிக்கிறேன் நான். இங்கே அழுக்காயிருச்சு அப்படின்றனால நான் தண்ணியை மாற்றிக்குங்க. அழுக்கு ஆகலை அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு இந்த பொட்டெல்லாம் நான் அப்புறமா வச்சுக்கிறேன். இதெல்லாம் ஃபோட்டோவை மட்டும் தொடச்சி விட்டுட்டு மாவு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் பாத்திரத்தை விளக்கணுன்னா கரெக்டாக இருக்கும். அது எல்லாத்தையும் விளக்கி கொண்டாந்து வச்சோம்னா அதுவும் ட்ரை ஆகிறதுக்கு இந்த கோலமும் ட்ரை ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் மேக்ஸிமம் எப்போவுமே அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவேன் நான். எல்லாத்தையுமே தொடச்சி விட்டுட்டு கோலத்தை போட்டு விட்டு போயிட்டோம்னா தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவை வியாழக்கிழமை வீடு துடைக்கிற பழக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி பழக்கத்தப்பெல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா நிலக்கதவு கிட்ட வந்து மாவு கோலம் போடுறது அந்த மாதிரி பண்ணிடுவேன் நான். அதுக்கு மீறி எங்கள் வீட்டில் ஒரு 3 வாண்டுகள் இருக்காங்க. அவங்க அப்படியே நடந்து நடந்து அழிச்சிருவாங்க. வீடியோஸில் தெரிஞ்சிருக்கும். மோக்லி, அப்புறம் வந்து புஜ்ஜு இருக்கார். இப்போ புதுசாக நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வந்திருக்காங்க, நிலா குட்டி, அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்கெல்லாம் நம்ம மாவு கோலம் போட்டோம்னா அதில் ஏறி தான் நடப்பாங்க, அருமையாக இருக்கும். கோலம் பூரா அழிஞ்சிரும். நம்ம எப்படி இருந்தாலும் சில வீட்டில் வந்து நில கதவுல வந்து கீழே நில இது இருக்கும், அதை பலகை மாதிரி இருக்கும். அதனால அவங்க அதில் வரையும் போது அதை தாண்டி நம்ம போயிடுவோம். எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இல்லை, அந்த கட்டை இல்லை, நிலக்கட்டை கீழே கட்டை இல்லை, அது வந்து அவங்க தரையாகவே இருக்கிறதுனால நம்ம கோலம் போட்டோம்னா நடக்கிற மாதிரி தான் ஆகுது. அது அதுதான் அழிஞ்சு போயிடுது. அதனால நான் மேக்ஸிமம் வந்து சைடில் மட்டும் போட்டுக்குவேன், நடுவில் போட மாட்டேன். அந்த ஒரு நாள் மட்டும் ஆசைக்காக போட்டுப்பேன், நல்லா ரசித்து பார்த்துட்டுவேன், அவ்வளோதான். அடுத்த நாள் காலையில் கூட்டும் போது அது கூட்டி விட்ருவோம், அது போயிடும். அப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டில் எப்போவுமே. நில அந்த இது வந்து வச்சா வந்து மாதவிடாய் காலத்தில் அதை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால எங்கள் வீட்டில் வைக்கலையாம். ஆனால் நிறையா வீட்டில் இப்போ இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன தாண்டாமையாக இருக்க முடியும் தெரியல. பட் எனக்கு அது ரீசன் தெரில. யாருக்காவது அந்த ரீசன் தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தாண்டக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சாச்சு. இந்த ஃபோட்டோ நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுவுமே இது வந்து ஐயப்பன் கோயில் போயிட்டு வரப்போ வாங்கிட்டு வந்தது. அதுக்கு பெயிண்டிங்லாம் நான் தான் பண்ணேன். அது வந்து ராதை கிருஷ்ணாவோட ஃபோட்டோஸு. என்னோடய பூஜை வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து யாராவது இந்த மாதிரி poojairoom வந்து நான் அந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நம்மளோட சாமி கும்பிட்ற வீடியோஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். ஒர்க்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் இருக்குது. முருகன் வழிபாடு வந்து தனியாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா முருகன் வழிபாடுனே தனியாகவே ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதே மாதிரி முருகனை பற்றின ஷார்ட்ஸ் எல்லாமே தனியாகவே முருகன் ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி பிளேலிஸ்ட் வச்சுருப்பேன் நான். நீங்கள் எல்லாமே போய் பாருங்கள், என்னோடய எல்லா வீடியோஸுமே பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். கீழேயும் உங்களுக்கு வந்து டெஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து முருகன் வந்து 48 நாள் விரதம், முருகனுக்கு தைப்பூச விரதம் எப்படி இருப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் மெயினில் வந்து முதல்ல வந்து லிங்க் கொடுக்குறேன். விரதம் இருக்கும்னு நினைக்கிறவங்க இருங்க. 48 நாள் இப்போ இருக்க முடியாது. ஆல்ரெடி அது டிசம்பர் 25 நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது இருக்கிறதுக்கும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 21 நாள் விரதம் வேணால் நீங்கள் இருக்கலாம், அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த பார்க்காதவங்க நினைக்கிறவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அந்த வீடியோவுக்கு வந்து ரிப்ளை பண்ண எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். அதுக்காக எல்லாமே தெரியும் எனக்கு அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து எப்படி poojai பண்ணுறேன் அந்த இதில் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா அதை நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுவேன். உங்களுக்கு கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்வேன். இப்போ மாவு கோலம் வந்து நம்ம போட்டாச்சு. மாவு கோலம் போட்டு மேலே போடுறதை நான் உங்கள்கிட்ட காட்டல, எல்லாமே காட்டினா அப்படியே டைம் ஏற்கனவே வந்து 18 நிமிஷம் போயிடுச்சு வீடியோ. ஏற்கனவே நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி தான் போட்டிருக்கேன் நிறையா விஷயத்தை. அப்போ நான் எவ்வளோ நேரம் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருப்பேன்னு நீங்களே பாருங்கள். இன்னைக்கு காலையிலேருந்தே செம்ம ஒர்க்கு, வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ஷீட் அலசி அதை மேட்டை துவைச்சி எல்லாம் துவைச்சி அப்படி எல்லா வேலையுமே கிச்சன் ஒர்க்கு எல்லாமே பார்த்துருக்கு. அப்போ எவ்வளோ நேரமாக இந்த சாமி poojai room மட்டும் நான் எவ்வளோ நேரம் பண்ணியிருப்பேன்னு பாருங்கள். வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு சிலதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி ஸ்பீட் பண்ணி தான் போட்டிருக்கேன். இல்லை இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரொம்ப நேரம் எடுக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா அவங்க வீடியோ வந்து ப்ளே பண்ணும்போது மேலே வந்து செட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் காட்டுமா இருக்குது, ஸ்க்ரூட் மாதிரி. அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கும். அதில் வந்து ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் 1xல இருக்கும். நீங்கள் வந்து 1.25, 1.52 அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் வச்சு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்பீடு வச்சு கூட பாருங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பச்சரிசி மாவு வந்து கோலம் போட்டோம்ல, அந்த பச்சரிசி மாவு மிச்சம் இதுலையே வந்து நான் அதில் அந்த கிண்ணத்துலேயே நான் வந்து மேக்ஸிமம் எல்லாமே பண்ணிப்பேன். நிறைய பேர் வந்து லெமன் சால்ட்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் என்ன மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன்றதான் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். பச்சரிசி மாவு நான் வந்து உப்பு, தூள் உப்பு வந்து நான் 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இவ்வளோ பாத்திரம் விளக்கணும்ல, அதனால் 3 வந்து ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு லெமன் மட்டும் அதில் பிழிஞ்சு விட்ருக்கேன். விம்ஜெல் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருப்பேன், அவ்வளோதான். அதை பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி வச்சுட்டேன். என்னது வந்து கொஞ்சம் அப்படியே கருப்பாக கொஞ்சம் மாறி இருந்துச்சு இந்த செம்பு பாத்திரம், பஞ்சலோக பாத்திரம்னு சொல்லுவோம் இதுக்கு பேர். அது பாருங்கள், நான் வந்து அழுத்தி கூட தேய்க்கல, சும்மா தான் அப்படி கையை வச்சு இப்படி தேய்ச்சி காட்டியிருக்கேன். அங்கே பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுதுல்ல. நீங்கள் என்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணி இதை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
ஃபுல்லாத்தையும் பாருங்கள். இந்த பாருங்கள் பித்தளையுமே பாருங்கள் எப்படி இதாகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக கரைச்சி வச்சுட்டு கூட அதில் ஊற விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் தேய்ச்சிங்கனாலும் ஈஸியாக போயிடும். நான் பாருங்கள் வெறும் கையில் தான் தேய்ச்சி காட்டிங்க, உங்களுக்கு ஈஸியாகவே போயிடும். இன்னும் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கலாம். நான் எதுலையுமே தேய்க்கவே இல்லை, மைல்டாக தான் எல்லாமே பாத்திரத்தை ஃபுல்லாக தேய்ச்சிருக்கேன் நான். இந்த பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி முடிச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கலாம். வந்து ட்ரை ஆன துணியை வச்சு துடைக்கிறவங்க இருப்பாங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒரு துணியை விரித்து அந்த துணி மேலே வந்து வச்சுட்டோம்னா அப்படி ஃபுல்லாக கொஞ்ச நேரத்தில் காஞ்சிரும். அதுக்குள்ளாட்டி நம்ம போய் சாமி ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஃபுல்லாக தொடச்சி அதுக்கு ஃபுல்லாத்தையும் பொட்டு வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த டைம் அந்த டைமும் சரியாக இருக்குன்றனால நான் எப்போவுமே அந்த மாதிரி மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணிப்பேன். இப்படி பண்ணாலுமே கூட இவ்வளோ இருக்கிறனால கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யுது. poojai ரூம்னு தொட்டோம்னா கொஞ்சம் டைம் ஆகும். பட் பொங்கல் அப்படின்னாலும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே பாருங்கள், பொங்கல் அப்படின்னா வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு அடிப்பாங்க வீட்டில். அதாவது ஃபுல்லாக வெள்ளை அடிக்கிற பழக்கம் இருக்கும். இப்போ எல்லாம் வந்து நவீன காலமாகிடுச்சு, நம்மளும் நிறையா மாறிட்டோம் அப்படின்னால இப்போ நம்ம வீட்டு சைட்லாம் வந்து ஃபுல்லாக ஏஷியன் பெயிண்ட்ஸ் தான் மேக்ஸிமமாக வீட்டில் அடிச்சிருக்கோம். இப்போ எல்லாம் ஏசியன் பெயிண்ட் அடிக்கணும்னா இப்போல்லாம் நிறையா காசு செலவாகும். அதனால் என் மாமியார் வந்து என்ன மெத்தட் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வெள்ளை அடித்தா நம்ம ஒரு இது கூட விடாமல் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக வெள்ளை அடித்து இது பண்ணுவோமோ அந்த மாதிரி வெள்ளை அடிக்க முடியாத பாட்டுக்கு என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியை தொட்டுட்டு ஸோ ஃபுல் செவுருமே துடைக்கணும். தண்ணியை வச்சு ஃபுல்லாக துடைக்கணும். எங்கே அழுக்கு இருக்கோ அங்கனையெல்லாம் வந்து சோப்பு ஆயில் போட்டு நல்லா கம்பியை வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கு பிறகு திரும்ப துணியை வச்சு துடைக்கணும். அந்த மெத்தடை தான் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லா பொருளையுமே வெளியில் எடுக்கணும். வெளியில் எடுத்துகிட்டு எல்லா பொருளையுமே க்ளீன் பண்ணி திரும்ப வைக்கணும். புதுசாக நீங்கள் எப்படி வெள்ளை அடிக்கிறீங்களோ அந்த மெத்தடை அது மாதிரி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் இன்ன வரைக்குமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அந்த மெத்தட் எனக்கு பழகிடுச்சு. அதனால கல்யாணம் பண்ணனால நானும் அப்படியே அதே மெத்தடே வருஷம் வருஷம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பையனுக்கு லீவ் இருந்த சண்டே வந்து சாட்டர்டே வந்து நான் இந்த ஒர்க்கு பார்த்தேன். வீடியோ எடுத்துகிட்டேன், பட் அப்லோட் பண்ண டைம் இல்லை எனக்கு. அடுத்த நாள் வந்து சண்டேங்கிறதுனால சண்டே வந்து பெட்ரூமும் இன்னொரு ரூமும் இருக்குது, அந்த ரூமையும் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செவுரு மொதற்கொண்டு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்தாச்சு. உங்கள் சைடு என்ன மாதிரி பழக்கம், இந்த மாதிரி தான் பழகுறீங்க, இந்த மாதிரி பழக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். பட் எங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி பழக்கம் இல்லாதவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. வந்து நாங்கள் ஒற்றை அடித்தோம் அவ்வளோதான், ஃபுல்லாக கூட்டிட்டோம் தொடச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபைடு இல்லை. என் மாமியார் வெளியிலே நானுமே வந்துட்டேன். அது எனக்கு பழகியும் போயிடுச்சு. அது அப்படி நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணோன்னே ஒரு வீடே வந்து ஃபுல்லாக வெளியடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்கும். அதனால நானும் அப்படியே அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டேன். கஷ்டம்தான் அந்த ஒர்க்கு, இருந்தாலும் அது பழகிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் வாராகி அம்மன் சிலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். அதிகமாக வந்து இந்த சிலைங்க அப்படின்னா ரொம்ப அழுத்தி அழுத்தி தேய்க்காதீங்க. சீக்கிரம் அந்த முகத்தில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து அந்த ஃபேஸில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து இதாயிரும், மறைஞ்சிரும், தேஞ்சிரும். அதனால் வந்து மைல்டாக தேய்ச்சாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் லிக்விட் செஞ்சுட்டு இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பச்சரிசி மாவு பதிலாக கோதுமை மாவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யலாம்.
நல்லாவே உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து நல்லா வந்து விளக்கிட்டு ஃபில்ட்ரு வாட்டர் இருக்குது பாருங்கள், ஃபில்ட்ரு வாட்டரில் கொஞ்சம் நேரம் டிப் பண்ணிட்டு போட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுனே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது மேக்ஸிமம் நான் எல்லாமே விளக்கிட்டேன்னு நினைக்கிறேன், பாதி எல்லாமே கழுவிட்டேன். அதே மாதிரி இந்த மாவு சிலைகள்லாம் வெறுமனை கழுவுனாலே உங்களுக்கு போதும், ஈஸியாகவே போயிடும் அது. இது எல்லாமே நான் விளக்கிட்டு உங்களுக்கு அந்தளவுக்கு பொறுமை இருக்காது, இருந்தாலும் நான் எல்லாமே உங்களுக்கு விளக்கி காட்டியிருக்கேன், கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியும் காட்டியிருக்கேன். நீங்கள் ஸ்பீட் மோஷன் வச்சும் பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இது எந்த மாதிரி தான் நான் மெத்தட் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் வந்து வேறு எந்த மாதிரி ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அந்த அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அந்த மாதிரி பண்ணுற மெத்தட் மட்டும் யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க, அது எனக்கு அதில் பெருசாக எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த இதுலையே இன்னும் கொஞ்சம் ஈஸியான மெத்தட் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்ம விளக்கிட்டோமா, விளக்கி எல்லாத்தையும் கமுத்து வச்சுட்டு வந்துட்டேன், துணியில் காய போட்டு வந்துட்டேன். அதெல்லாம் காட்டல நான், ஏற்கனவே வீடியோவில் போயிட்டுருக்குடான்ற மாதிரி உங்களுக்கு தோணும், அதனால் காட்டல. இப்போ நான் வந்து சந்தனம், மஞ்சள், பன்னீரில் தான் நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை பன்னீர் கொஞ்சம் ஜவ்வாது இது மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இந்த ஃபோட்டோஸ்க்கு எல்லாமே இப்படியே பொட்டு வச்சுட்டு கீழே வச்சுருக்க ஃபோட்டோஸ் மட்டும் நான் உட்காந்து பொட்டு வச்சுட்டு எடுத்து மேலே வச்சுருவேன். கோலம் அது வரைக்கும் காஞ்சிட்ருக்கு, இன்னும் கோலம் நல்லா ட்ரை ஆகலை, கொஞ்சம் ட்ரை ஆக டைம் ஆக தான் செய்யுது. அந்த பொட்டு வைக்கிறது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி தான் பொட்டு வச்சுப்பேன். நான் 15 டேஸ் ஒன்ஸ் அதை வந்து எனக்கு அப்படியே அந்த poojai room வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மனநிறைவாக எனக்கு இருக்கும். என்னோடய poojai room பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுதான்னு மட்டும் சொல்லுங்கள். இதுன்னு இல்லை, ஒரு வீடே க்ளீன் பண்ணாலுமே அன்றைக்கி அப்படியே பார்க்க பார்க்க எனக்கு ஆசையாக இருக்கும். நம்ம ஒர்க்கு கொஞ்சம் ஹெவியாக தான் பண்ணுறோம் தெரியுது, இருந்தாலும் அதை கொஞ்சம் ரசிக்கிறதுக்கு மாதிரி இருக்கும். அந்த poojai room எனக்கு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே விளக்கேற்றி பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம்லாம் பறந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த ஃபீல் இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஐயப்பன் ஃபோட்டோ வந்து இது என் பையனோட ஆசைக்காக நான் வாங்கிட்டேன். ஃபோட்டோஸ் எல்லாம் ஆர்டர் போட்டு வாங்கும்போது அப்போ இங்கே ஐயப்பன் மட்டும் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டே இருந்தான், அதனால் வாங்கியாச்சு. இந்த கழுத்தில் போட்டிருக்க டாலர் வந்து இந்த வருஷம் தான் வாங்கியிருந்தோம் நம்ம. ஷார்ட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஒரு 3வது ஷார்ட்ஸ் என்னமோ ஐயப்பன் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அதில் வந்து போட்டிருப்போம். இது நான் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோயிலில் வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டாலர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஐயப்பன் அப்படியே போட்ட ஃபுல்லாகவே சாமி ரூமையே ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு தொடச்சிட்டு அப்படியே விளக்கு பொருத்தி அப்படியே சாம்பிராணி ஏற்றிட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன நிம்மதி, அவ்வளோ ஒரு மனநிறைவு இருக்கும். கடவுள்கிட்ட அப்படியே நம்ம வந்து எதுவும் கேட்குறோம் கேட்கல, நம்ம அவங்கள நல்லா வச்சுருந்தா அவங்க நம்மளை நல்லா வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். நம்ம வந்து அந்த சுத்தம்லாம் போட்டு வச்சுட்டு கண்ணா பின்னான்னு போட்டு வச்சுட்டு இருக்கக்கூடாது வீட்டை. பொதுவாக பெண்கள் அப்படின்னாலே கொஞ்சம் சுறுசுறுப்பாக எப்போ, அதுக்காக எல்லா நேரமும் நம்மளாலையும் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. சில நேரத்தில் நம்மளுக்கு டயர்ட் ஆக தான் செய்யும். நான் அப்படி சொல்ல வரல, அதுக்கு யாராவது கமெண்ட் பண்ணுவீங்க வந்து, அப்போ பெண்கள்னா மட்டும்தான் சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆண்கள்லாம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடாதா, எல்லா வேலையும் நம்ம தலையிலே விழுகுது அப்படிலாம் சொல்லுவீங்க. ஏதாவது ஒன்று சொல்லணுன்றக்காக சொல்லுவீங்க சில பேர் வந்து. அப்படி இல்லை, பெண்கள்ன்றதான் வீட்டோட மகாலட்சுமி அப்படிலாம் சொல்கிறாங்களா, அதுக்காக சொல்கிறேன். பெண்கள் நல்லா சுறுசுறுப்பாக இருந்து வீட்டை நல்லா க்ளீன் பண்ணிட்டு சாமி ரூம்லாம் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா தெய்வ கடாட்சம் வரும்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நான் இல்லை, பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், நான் ஃபோட்டோஸ் எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்டேன். நான் அதெல்லாம் உங்களுக்கு காட்டல. எல்லா ஃபோட்டோஸையும் பொட்டு வைக்கிறேன்னா காட்டினா அவ்வளோதான், நொந்துருவீங்க. எல்லா ஃபோட்டோஸும் பொட்டு வச்சாச்சு. கோலம் வந்து முக்கால்வாசி ட்ரை ஆயிடுச்சு, ஃபுல்லாக ட்ரை ஆகலை. இருந்தாலும் பரவாயில்ல, டைம் ஆகுது அப்படின்றனால நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் மேலே எடுத்து வச்சுட்ருக்கேன் பாருங்கள். ஒவ்வொன்றா எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்குது poojairoom அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்படியே பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிடும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். என்னோடய poojairoom என்னைய மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபோட்டோஸ் எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டு மேலே எடுத்து வச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இருக்கிற அந்த சிலைகளுக்கெல்லாம் வந்து ஃபோட்டோவுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு திரும்ப அவங்களே எடுத்து மேலே வச்சிடலாம். நம்ம வீட்டில் வாராகி வந்து எப்போ வந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன வருஷம். நான் வந்து வருஷம் வருஷம் அந்த மாலை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் தான் poojai ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது புதுசாக எனக்கு வாங்கணும்னு தோணும். அதிகமாக நம்ம வந்து அந்த மந்த்லேருந்து நம்ம நல்லா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். அதனால எனக்கு அந்த மாதிரி டைமில் தான் ஏதாவது புதுசாக வாங்கி வைக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது தோணும். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணுமான்னு சொல்லுங்கள். ஏன்னா ஐப்பசி மாதமே நாங்கள் வந்து மேக்ஸிமம் வீடு க்ளீன் பண்ணிட்டு கார்த்திகையில் ஃபுல்லாக மாலை போட்டுருவோம். அப்புறம் மார்கழி, தை, மாசி வரைக்கும் அப்படியே கண்டினியூஸாக போயிட்டுருக்கும் எங்கள் வீட்டில் poojai அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து சில விஷயங்கள் எல்லாம் வந்து poojai ரூமுக்காக நான் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி வாங்குவேன். அந்த டைமில் மட்டும் நான் என்னென்ன தேவையோ பார்த்து வச்சுட்டு அந்த டைமில் வாங்கிப்பேன். அந்த டைமில் வாங்கும்போது நம்ம வந்து ரெகுலராக poojai பண்ணும்போது அந்த விக்கிரகங்களுக்குமே சக்தி வந்து கூடும். அதனால நான் வந்து அந்த டைம் பார்த்து நான் வாங்கிப்பேன் பொதுவாக. இப்போ நம்ம ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்தையும் பொட்டு வச்சதுக்கு மாதிரி சிலைக்கும் பொட்டு வச்சாச்சு. உங்களுக்கு வேணும்னா ஸ்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நான் மூணாவது தடவை சொல்லிட்டேன். இவ்வளோ பெரிய வீடியோ ஏன் போட்டிருக்கீங்க அப்படின்லாம் சில பேர் நினைப்பீங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கலாம். வந்து ஓகே நம்மளை மாதிரி poojai பண்ணுறவங்க இந்த பாருங்கள் ஃபுல்லாக பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். காமாட்சி விளக்கு மட்டும் பெண்டிங், காமாட்சி விளக்கம் தட்டு மட்டும் பெண்டிங் வச்சு எல்லாமே பொட்டு வச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நான் பொட்டு வச்சிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பல பலன்னு இருக்குது பாருங்கள். அந்த வந்து ஃபில்ட்ரு வாட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த லிக்விட் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு ஒர்க் ஆகும். ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு உங்களுக்கு தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள் ஃபைனலாக என்னோடய poojai room எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் பூவெல்லாம் பிடுங்கி கட்ட முடியல, டைம் இல்லை. அப்புறமா நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து பூ வச்சுட்டு எப்படி எங்கள் poojai room இருக்குன்னு காட்டியிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி ஒரு மனநிறைவு இந்த poojai அறையில் உங்களுக்கு பார்க்கும்போது கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்கும் போட்டு வச்சு அழகாக எடுத்து வச்சாச்சு. இந்த பவுல் வந்து எப்போவுமே வந்து நான் சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காகவே இந்த பவுல் வந்து வச்சுருக்கேன். நான் சொன்னேன்ல உங்களுக்கு, நான் அந்த செவுரு எல்லாமே நாங்கள் துடைக்கிற பழக்கம் இருக்குது பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட். Thanks for வாட்சிங்.